ஆசிரியர் போராட்டத்தில் சீமான் தொடர்ந்து போராடுங்கள். இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக வந்து நின்று அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பது, அந்த மக்களுக்கான கோரிக்கை என்னன்னு கேட்டு அதை அரசிடம் கொண்டு செல்வது அப்படிங்கிறதும், அதில் எந்த அளவிற்கு நியாயம் இருக்கு அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாகவோ அல்லது அவர்களுக்காகவே கூட்டம் போட்டு பேசுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி, ஏன் இந்திய அளவில் ஒரு அரசியல்வாதி யாராவது இருக்காங்கன்னா அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான். எந்த கட்சியாவது இப்படி செய்யுது அப்படின்னா அது ஒரே ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். புதுச்சேரி மாநிலத்தில் ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கோரி தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு மேலாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி பெருமளவுக்கு வெளியில தெரியவே இல்லை. ஆனாலும் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு கோரிக்கை போற மாதிரி அவங்க கிட்ட சொல்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேரில் சென்று உங்களுக்கு எப்பொழுதும் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே நாம் தமிழர் கட்சியுடைய புதுச்சேரி அந்த சொந்தங்கள் எல்லாருமே அங்க போராட்டம் நடக்கிற அறவழி போராட்டம் நடக்கிற இடத்திற்கே சென்று அவர்களது ஒற்ற கோரிக்கையான பணி நிரந்தரம் அப்படிங்கிற அந்த விடயத்திற்கு சீமான் அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார், உங்களை தொடர்ந்து போராடுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஆறு மணி மேலே ஆன உடனே உங்களை இங்கேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படி இப்படின்னு பல வேலைகள் பார்ப்பாங்க. இங்கே ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி உறவுகள் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு சிலம்பல் கேட்டது அப்படின்னாலே மொத்த கூட்டத்தையும் இங்கே இறக்கி உங்களுக்காக களம் காண சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே அங்கே இருக்கிற அத்தனை பெண்மணிகளும் பார்த்தீங்கன்னா கைத்தட்டி வரவேற்ற அந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு குறை மட்டும்தான், அனைத்து பிரச்சனைகளுக்கும் மக்களுக்கு வரும்போது முதலாளாக நின்று குரல் கொடுப்பவர் அண்ணன் சீமான். அவர் ஆட்சிக்கு வந்தால் இந்த பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறத மக்கள் உணர மாட்டாங்க. ஏன்னா வாக்கு செலுத்தும் நேரத்தில் மட்டும் திராவிட கட்சிகள் பக்கமும் அல்லது புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பக்கமும் வந்து இவர்களது கைகள் திரும்புவது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான போக்கு. அங்கு காங்கிரஸ் பாஜக அப்படிங்கிற அந்த விஷயத்துல இருந்து மாறி நாம் தமிழர் கட்சின்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பயன்படுத்தணுங்கிறத இந்த காணொலி வாயில நம்ம தெளிவுபடுத்துறோம்.